ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Ragi Cookies எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்து ஒரு கடாயில் போட்டு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். ராகி மாவு சூடு ஏறணும், அவ்வளோதான். ரொம்ப வறுப்படக்கூடாது, லைட்டாக சூடு ஏறினா போதும். தொட்டு பார்த்தா சூடு ஏறணும். வறுப்பட்ட உடனே கடாயை வந்து வேறு ஸ்டவ்வுக்கு மாற்றிடலாம். ஆறின உடனே ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் தான் சேர்த்து சேர்த்து செய்ய போகிறேன். ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அஞ்சு ஏலக்காய், கால் டீஸ்பூனில் பாதி அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதுலேயே நம்ம ஜலிச்சு வச்சுருக்க ராகி மாவும் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். ஒரு பைண்டிங்க்காக கால் கப்பு நான் கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேன். இது கூட கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இப்போ ஆயில் போட்டுக்கலாம். அரை கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கிட்டு மறுபடியும் ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பெசரி விடணும். அமுத்தி அமுத்தி பிசையக்கூடாது. எண்ணெயும் ஒட்டுக்க ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு அரை கப்பு எண்ணெய் எடுத்துருக்கேன். அதையுமே ஊற்றி நம்ம ஒரு பிடிச்சோம்னா பிடிப்புக்கு வரணும், அந்தளவு எண்ணெய் போட்டுக்கலாம். நான் ஆலிவ் ஆயில் தான் உபயோகப்படுத்தியிருக்கேன் இதுக்கு. இப்படி பிடிச்சோம்னா பிடிப்புக்கு வந்துச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எனக்கு மிச்சம் ஆயிடுச்சு. ஒரு தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ராகி மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். குக்கீஸ்லாம் ஒரே மாதிரி வரணுன்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அதில் வச்சுக்கிறேன். கையில் வச்சு நல்லா உருண்டை பிடிச்சி ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும், ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இதே ஷேப்பில் கூட நம்ம வச்சுக்கலாம், நல்லா வரும். இந்த ராகி குக்கி வந்து எங்கள் பேரனுக்காக நான் செய்கிறேன். அதனால் சும்மா ஒரு டிசைன் கொடுத்துக்கலான்னு ஒரு நாசில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கலாம் ராகி மாவை. ஸ்பூன்லேயே வச்சு அளவு எடுத்து காமிச்சிடறேன் பாருங்கள். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த நாசில் வச்சு சின்ன சின்னதாக ரெண்டு ஒரு ஹோல் பண்ணி ரெண்டு பீஸாக எடுத்துக்கலாம். நம்ம இப்படி செய்ய வேண்டாம்னா நம்ம கையிலே கூட உருண்டை பிடிச்சிக்கலாம், குட்டி குட்டியாக. இப்படி ஒரு காது மாதிரி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, அவ்வளோதான். இப்படி ஒ நல்லா ஒட்டிடணும். அதை கொஞ்சம் அமுத்தி வச்சு ஒட்ட வச்சிடணும். தண்ணியும் ஆயிலும் எதுவுமே நான் போடல, அப்படியே வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். அப்படியே சரியாக போச்சு. இப்படி வேண்டாம், நாசில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா நம்ம சின்ன சின்ன உருண்டை பிடிச்சி அதை கூட வச்சுக்கலாம். சாக்லேட் சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், கண்ணுக்கு இது வச்சுக்கலாம். எல்லா குக்கீஸும் ரெடி ஆகிடுச்சு. அவன் வந்து ஒரு என் ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு எனக்கு பேக் ஆக்கிறதுக்கு. என்னோடய அவனில் இருபது நிமிஷம் ஆச்சு. அந்த மாதிரி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட சிம்பிளாக டிசைன் வச்சுக்கலாம், அவ்வளோதான். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம செய்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தியான ragi cookies ready. Thank you.